நேற்று நைட்டு பெரிய பையன் நான் வந்த உடனே என்ன சொன்னான்னா, சின்ன பையனுக்கு ரொம்ப வயிறு வலி, குனிஞ்சிக்கிட்டே வயிறை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழுதான் அப்படின்னு சொன்னான். நேற்று என்ன சாப்பாடு கொடுத்தோம் அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள், இந்த சமையல் தான் வந்து நேற்று செஞ்சது. நான் இதை வந்து youtube வீடியோ பார்த்து தாங்க செஞ்சேன். நல்லா தான் வந்தது, நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக தான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சேன். ஏன் பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்கறதில்ல அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, டாக்டர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு 5 வயசில் பால் அதிகமாக கொடுக்கறதுக்கு ராகி, அதுக்கப்புறம் கம்பு இந்த மாதிரி கொடுங்க, அதில் தான் வந்து நல்ல கால்சியம் கிடைக்கும், இந்த பால் பாக்கெட்டில் பெரிய சத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் என்ன பண்ணேன், அதோட பாலை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ராகியும் கம்பும் வந்து அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அதுதான் நான் பால் கொடுக்காம போனதுக்கு காரணம். நீங்கள் கூட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே சொல்லிக்கிட்டே இருந்தீங்க பிள்ளைங்களுக்கு நிறைய பால் கொடுங்க, அப்போ தான் கால்சியம் கிடைக்கும்னு. இப்போ நான் என்ன செஞ்சிட்ருக்கேன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பன்னீர் தான் செஞ்சேன். 1.5 லிட்டர் பாலை வாங்கி அவனுக்கு கொஞ்சம் பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை அவனுக்கு பாலில் கலந்து விட்டமின் D3 வந்து மருந்து கொடுக்கணும். அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி வந்து பேலன்ஸ் இருக்கிற பாலில் வந்து பண்ணி பார்த்தேன், நல்லாவே வந்திருந்தது பன்னீர். இந்த பன்னீர் கூட இவனுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து கொடுக்க போகிறேங்க. ஏன்னா பன்னீர் வந்து ஒரு வேளை ஹெவியாக இருந்ததுனால, அவனுக்கு வந்து ஹெவி ஃபுட்டுன்றதுனால வயிறு வலிச்சுதா இல்லை இதோட நான் அடிஷ்னலாக இன்னொன்று சேர்க்குறேன் பாருங்க, அந்த பொருளால் வயிறு வலிச்சுதான்னு தெரியல. ரொம்ப அழுதான்னு சொன்னான், தாங்க முடியலன்னு. நான் வந்ததுக்கப்புறம் கூட வயிறு வலிக்குது அப்படின்னு மறுபடியும் சொன்னான். வலது பக்கம்தான் வயிறு வலிக்குதுன்னு சொல்லி ரொம்ப அழுதுருக்கான். ஏன்னா வலது பக்கத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இடது பக்கம்னா கூட பரவாயில்ல, இரைப்பை இருக்குது, சரி அல்சர் அந்த மாதிரி வாய்வு பிரச்சனை, இதனால தான் வயிறு வலிக்கும்னு நம்ம நினச்சிக்கலாம். வலது பக்கம்னா ஆல்ரெடி அவனுக்கு லிவரில் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வலி வந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி அப்படியே வந்து அந்த குழம்புல போட்டுட்டேங்க. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 2 கரண்டி குழம்பு வந்து எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் பால் சேர்த்த பொருள் எதையுமே நான் சாப்பிட மாட்டேன், அதுக்காக எனக்கு தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் பன்னீரையும் அதில் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிட்டேங்க. இது youtube வீடியோ பார்த்து தான் செஞ்சேன். அந்த வீடியோவில் பன்னீரில் உருளைக்கிழங்கையும் போட்டு தான் சமைச்சிருந்தாங்க. அதனால தான் நானும் அந்த மாதிரி செஞ்சுருந்தேங்க. இப்போ எனக்கு வந்து சாப்பாடு வந்து நான் தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதில் சாதம் போட்டு வச்சுட்டு அந்த குழம்பை தனியாக ஊற்றிக்கிட்டேங்க. பிள்ளைங்களுக்கு தனியாக சாப்பாடு வந்து போட்டு கொடுத்துட்டேன். நைட்டு கூட அவன் எழுந்து வயிறு வலிக்குதுன்னு சொன்னான். சரி என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு ஓமமும் வெந்தயத்தையும் சேர்த்து அந்த பொடி கூட கொடுத்து பார்த்தேன். ஆனால் அவனுக்கு வயிறு வலி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நேற்று நான் கொடுத்த உணவில் கார்போஹைட்ரேட் அதிகமாக இருந்ததுனால ஒருவேளை வயிறு வலிச்சிருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இதை காலையில் கொடுத்துட்டு மதியத்துக்கும் அதையே வச்சுட்டு போனேங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹெவி ஃபுட்டு அப்படின்றதுனால நான் வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே செஞ்சு கொடுக்கல. இதையே அவங்க மதியத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. 8 மணிக்கு பையன் வந்து சாப்பிட்டு முடித்தான். 8:30க்கு வந்து விட்டமின் D3 மருந்து பாலில் கலந்து பையனுக்கு, சின்ன பையனுக்கு கொடுத்துட்டேங்க.
9:30க்கு பெரிய பையன்கிட்ட சொல்லியிருந்தேன், லிவர் மருந்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி. நான் இப்போ சின்ன பையனுக்கு பார்த்துட்டு இருந்த டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, 1 லிட்டர் பால்லேயே கொஞ்சோண்டு தான் கால்சியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தாங்க நான் 1.5 லிட்டர் பால் வாங்கி செஞ்சுட்டேன். எனக்கு வேற ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாயிருச்சு. நான் தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது வரைக்கும் இவ்வளோ ஹெவியாக வயிறு வலியால் அவன் துடிச்சு அழுதது கிடையாது. அதுதான் ரொம்பவே மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. என்னோட சாப்பாடையும் நான் சாப்பிட்டுட்டேங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு மருந்து கொடுக்க வச்சுட்டு நான் வந்து வேலைக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்றத இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.